முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாசி சங்கடஹர சதுர்த்தி. இந்த நேரத்தில் புது தாலிக்கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலி வரும், விலகும் ஓடும் சனி. சுமங்கலி பெண்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள்? விநாயகரை தான் ஒரு செயலின் தொடக்கமாக இருக்கிறார். அவரை வழிபட்டுத்தான் இந்து சமய மக்கள் காரியங்களை தொடங்குவார்கள். அதனால் தான் ஆன முகத்தோனே ஆதி மூல கணபதி எனச் சொல்லி வருகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் மூன்று விதமான கணங்களாக வகைப்படுத்தி தான் திருமணம் செய்யும் பொழுது கணப்பொருத்தம் பார்ப்பார்கள். இந்த கணப்பொருத்தம் பொருந்தி வந்தால்தான் தம்பதிக்குள் மனஸ்தாபம் வராமல் ஒற்றுமை பிறக்கும். விநாயகருக்கு அணுக்கமான நாட்களான திங்கள் வெள்ளி தான் திதிகளை எடுத்துக்கொண்டால் சதுர்த்தி திதி அவருக்கு ஏற்றது என்பார்கள் பெரியவர்கள். மாசியில் வரும் சங்கடஹர சதுர்த்தி மிக சிறப்பு வாய்ந்தது. வினை தீர்க்கும் விநாயகரை வணங்க ஏற்ற தினம் சங்கடஹர சதுர்த்தி என்பார்கள். இந்நாளில் வழிபட்டால் சங்கடங்கள் தீரும் என்பது ஐதீகம். சங்கடஹர சதுர்த்தி எப்போது? வளர்பிறை சதுர்த்தி அன்று வானில் சந்திரனை காண்பதோ நான்காம் பிறையை காண்பதோ கேடு தரும் என்பார்கள் ஆன்மீக பெரியோர். பௌர்ணமிக்கு பின் வரும் தேய்பிறை சதுர்த்தி இன்னும் கூட மகிமை வாய்ந்தது. அதுதான் சங்கடகர சதுர்த்தி. அன்றைக்கு வரும் நாளில் தாலியில் இருக்கும் மஞ்சள் கயிற்றை மாற்ற வேண்டும். அப்படி செய்தால் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். சங்கடம் என்பதற்கு துன்பம் என்று, ஹர என்பதற்கு அழித்தல் என்றும் பொருள். அதாவது நம் துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சதுர்த்தி திதி தான் மாத சங்கடஹர சதுர்த்தி என்று குறிப்பிடப்படுகிறது. சதுர்த்தி வழிபாடு. விநாயகருக்கு முன் தோப்புக்கரணம் செய்து தலையில் குட்டிக் கொள்வார்கள். இதுதான் வழிபாட்டு வழக்கமாக இருந்து வருகிறது. தோப்புக்கரணம் என்ற சொல்லே தோப்புக்கரணம் என வழங்கப்படுகிறது. தோற்பி என்றால் கைகளில் என்று பொருள். கர்ணம் என்றால் காது என்று பொருள். கைகளினால் காதை பிடித்து கொள்ளுதல் என்பது இது முழு பொருளாகும். புராண கதை. கஜமுகாசூரன் எனும் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தேவர்கள் அஞ்சினர். அதனால் அவனுக்கு முன்னால் பயத்துடன் தலையில் குட்டி கொள்வார்களாம். அந்த அசுரனை விநாயகர் கொன்றழித்தார். அதனால் விநாயகர் முன் தேவர்கள் பக்தி பொங்க தலையில் குட்டி தோப்புக்கரணம் போட்டு கொண்டார்கள். அதுதான் இப்பொழுது நம்முடைய தோப்பு கரணத்தின் பின்னணி என்கிறார்கள்.
விநாயகருக்கு நெய்வேத்தியம் மோதகம், அவுள், பொரி, சர்க்கரை பொங்கல், அப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் ஆகியவை போன்றவற்றை விநாயகருக்கு படைக்கலாம். அவருக்கு மிகவும் விருப்பமான அருகம்புல், வள்ளி இலை, வில்வ இலை ஆகியவற்றையும் தும்பப்பூ, மல்லிகைப்பூ, செம்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ போன்ற பூக்களையும் வைத்து வழிபடலாம். விரத பலன்கள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி போன்றவற்றின் ஆதிக்கம் கூட ஆனைமுகன் அருளால் விலகிவிடும். ஆகவே சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வேண்டிக் கொண்டால் செல்வம் பெருகும், தொழிலும் கூட விருத்தி அடையும், குழந்தை பேறு கிடைக்கும், எடுத்த காரியம் வெற்றி பெறும், ஞானம் பெறலாம். அன்றைய தினம் விநாயகருக்கு எள்ளுருண்டை நெய்வேத்தியம் செய்தால் சனி பகவானின் பாதிப்பில் இருந்து நாம் விடுபட முடியும். இதுதான் விநாயகரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.